அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நண்பர்களே, எனக்கு புரியுது. இப்போ உங்க மனசு அவ்வளவுதான், இனிமே எதுவும் மாறாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு உங்க மனசு சொல்லுதா? கண்ணை மூடுனா இருட்டா இருக்கு, கண்ணை திறந்தா பயமா இருக்கு, யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல, பேசினாலும் என்ன ஆக போகுதுன்னு ஒரு சலிப்பு, ஏன்டா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு இரவெல்லாம் சரியா தூக்கம் வராம இத பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லவா? இந்த கவலை உங்களுக்கு மட்டும் புதுசா இல்லை. இன்னைக்கு நாம ஆச்சரியமா பாக்குற எல்லா பெரிய மனுஷங்களும் ஒரு காலத்துல இதே மாதிரி ஒரு இருட்டுல உக்காந்து இதே மாதிரி அழுதுட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சவங்க தான். நீங்க இப்போ வாழ்க்கையின் கடைசி பாதையில நீங்க நிக்கல. நீங்க உங்க வாழ்க்கையோட பெரிய மாற்றத்தோட பாதையில தான் நீங்க நிக்கிறீங்க. நீங்க வாழ்க்கையின் வெற்றி சிகரத்தை தொடணுமா? இந்த ஒரு காணொளி போதும். வாங்க பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில நாம செய்யற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? ஒரு கதவு அடைக்கப்படும் போது அதான் கடைசி வாசல்னு நினைச்சு அங்கேயே சோர்ந்து உக்காந்துடுறோம். ஆனா உண்மை அது இல்லை. அந்த பாதை உங்களுக்கு சரியில்லைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதை விட ஒரு சிறந்த பாதை வேறொரு இடத்துல உங்களுக்காக திறந்திருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நான் சொல்ல போறத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். ஒரு மார்க் ஷீட் உங்களோட அறிவையோ எதிர்காலத்தையோ தீர்மானிக்கிற இறுதி தீர்ப்பு கிடையாது. அது ஒரு சின்ன வாய்ப்பு, அவ்வளவுதான். ஒன்று போனா இன்னும் 1000 வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நீங்க ரொம்ப நேசிச்சவங்க உங்ககிட்ட வந்து இனிமே நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா நம்ம மனசு ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிடும். நம்மளால ஒரு வேலையை கூட சரியா செய்ய முடியாது. அப்போ நீங்க என்ன செய்யணும்னா, என்னைய முழுசா புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் கூடவே இருக்க போற ஒரு சரியான துணை நம்ம வாழ்க்கையில வரப்போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கணும். அதாவது பாசிட்டிவா திங்க் பண்ண கத்துக்கணும். அதே மாதிரி எனக்கு தொழில் நஷ்டம் வந்துடுச்சு, அதனால எனக்கு தொழிலில் முன்னேற தகுதி இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலா எனக்கு இதுல இருந்து வர நஷ்டம் மூலமா இந்த தொழில் எனக்கு பல பாடங்களை கற்றுத்தருது அப்படின்னு நீங்க நினைக்கணும். நண்பர்களே, கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இவ்வளவு வழிகளுக்கு அப்புறமும் உலகம் இன்னும் சுத்திட்டு தான் இருக்கு. காலங்கள் மாறிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் விட முக்கியமா உங்க இதயம் இன்னும் துடிச்சிட்டு இருக்கு. உங்களை இந்த இயற்கை இன்னும் உயிரோட வச்சிருக்குன்னா உங்களுக்குன்னு ஒரு மாபெரும் நோக்கம் இருக்குன்னு தான் அர்த்தம். இனிமே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நீங்க சொல்றது உங்களோட கஷ்டத்தையும் வலியையும் மட்டும்தான் இருக்கணுமே தவிர உங்க அழகான வாழ்க்கையை நீங்க சொல்லக்கூடாது. துணிஞ்சு நிமிர்ந்து நில்லுங்க. உங்களுக்காக புதிய பாதைகள் காத்துட்டு இருக்கு. இந்த வாழ்க்கை நம்மளை கீழே தள்ளி விடும்போது அங்கேயே விழுந்து கிடக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபம்தான். ஆனா அந்த இடத்துல இருந்து எழுந்து நடக்கிறது தான் உண்மையான சவால். நாம கவலைப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறதுனால இருள் மறைஞ்சி விடியல் வராது. அந்த மாற்றத்தை உங்களால மட்டும்தான் தொடங்க முடியும். அதுக்கு இந்த 3 விஷயங்களை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. முதல் விஷயம், உங்க வலியை ஏற்றுக்கொள்ளுங்க. நம்மள பல பேர் செய்யற பெரிய தப்பே நம்ம பலவீனத்தை மறைக்க பார்க்கறது தான். உங்க உண்மை நிலை என்ன அதை சொல்லிடுங்க. நீங்க தொழில நஷ்டமாயிட்டீங்களா? ஆமா நான் நஷ்டமாயிட்டேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க ஒத்துக்கோங்க. இதுல எந்த அவமானமும் இல்லை.
உங்க மனசு பாரமா இருக்குதா? அழுகணுமா? அழுதுடுங்க. கத்தணுமா? கத்துங்க, தப்பே இல்லை. ஆனா அந்த வலிய ஒரு முற்றுப்புள்ளியா நினைக்காம உங்களை முன்னுக்கு தள்ளுற ஒரு எரிபொருளா மாத்திக்கோங்க. காயப்பட்ட இதயம்தான் வைரம் போல ஜொலிக்க தொடங்கும். ரெண்டாவது விஷயம், சின்ன சின்ன அடிகள். அதாவது தோல்வியில இருக்கும்போது எதிர்காலத்தை பார்த்தா மலைப்பா இருக்கும். நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரே நாள்ல இமயமலையில ஏறிட முடியாதுங்கிறத உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களோட பெரிய வெற்றிகளை இப்போதைக்கு மூட்டை கட்டி வைங்க. அடுத்த ஒரு மணி நேரம் நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறதுல மட்டும்தான் நீங்க கவனம் செலுத்தணும். இப்போ உதாரணமா சொல்லணும்னா, கலைஞ்சி கிடக்கிற உங்க படுக்கையை சரி செய்யுங்க, ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க, சுத்தமான உடை உடுத்துங்க. இதெல்லாம் சாதாரணமா தெரியலாம். ஆனா சிதறி போன உங்க சுய கௌரவத்தையும் கட்டுப்பாட்டையும் மீட்டு தரப்போற முதல் படிகள் இதுதான். மூன்றாவது விஷயம், சுய பரிசோதனை. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தோல்விங்கிறது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு ஆசான். உங்களுக்குள்ளேயே நீங்க கேள்வி கேளுங்க. இந்த தோல்வியில நான் கத்துக்கிட்ட பாடம் என்ன, எங்க தப்பு நடந்துச்சு அப்படின்னு நிதானமா யோசிங்க. ஒரு பாடத்தையும் கத்துத்தராத தோல்வி தான் உண்மையான தோல்வி. ஆனா ஒரு சின்ன பாடத்தையாவது நீங்க கத்துக்கிட்டா அது தோல்வி இல்லை, உங்க வாழ்நாள் அனுபவம். அந்த அனுபவம் அடுத்த முறை உங்களை விழாம பார்த்துக்கும். நண்பர்களே, இதை மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க சொல்றது உங்க ஒரு நாள் சோகத்தையும் பத்தி மட்டும்தான் இருக்கணுமே தவிர உங்களோட வாழ்நாள் சாதனைகளை தீர்மானிக்கிறதா இருக்கக்கூடாது. வாழ்க்கையில நாம சில அடிகள் பின்வாங்கும் போது அல்லது ஒரு சரிவை சந்திக்கும் போது பயப்படுறது இயல்புதான். ஆனா இந்த இயற்கையோட விதியே தனிதான். அந்த மகாசக்தி உங்களுக்கு சொல்ல வர ரகசியத்தை இந்த வரிகள் மூலமா கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. முதல்ல வில்லின் தத்துவத்தை பார்ப்போம். ஒரு வில்ல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரு அம்பு இலக்கை அடையணும்னா அது முதல்ல பின்னோக்கி தான் இழுக்கப்படணும். அந்த அம்பு எவ்வளவு தூரம் பின்னோக்கி இழுக்கப்படுதோ அவ்வளவு வேகமும் விசையும் அதுக்கு கிடைக்கும். இதே மாதிரி தான் உங்க வாழ்க்கை இப்போ பின்னோக்கி போற மாதிரியோ தடைகள் உங்களை அழுத்துற மாதிரியோ ஃபீல் பண்றீங்களா? கவலைப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. பிரபஞ்சம் உங்களை மிகப்பெரிய வேகத்துல முன்னோக்கி எரிய தயாராகுதுன்னு அர்த்தம். நீங்க இப்போ சந்திக்கிற இந்த அழுத்தம் தான் உங்களோட வெற்றியோட வேகத்தை தீர்மானிக்க போகுது. இரண்டாவது, மௌனமான பதில். நம்மளை காயப்படுத்தினவங்க கிட்ட நாம என்ன பதில் சொல்ல போறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம தகுதியே இருக்கு நண்பர்களே. உதாரணமா சொல்லணும்னா, உங்களை வேண்டாம்னு ஒதுக்கினவங்க, உங்க திறமைய ஏளனம் செஞ்சவங்க, உங்களால முடியாதுன்னு சிரிச்சவங்க, இவங்க கிட்ட போய் வாதம் பண்ணாதீங்க. அது வீண் வேலை. உங்களோட பதில் எப்பயுமே வார்த்தைகளால இருக்கக்கூடாது, உங்களோட வளர்ச்சியில இருக்கணும். நீங்க அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு உயரத்துக்கு நீங்க வளரணும். அதுதான் நீங்க அவங்களுக்கு கொடுக்க போற ஆகச்சிறந்த தண்டனை. மூன்றாவது, கமன் the respect அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு உங்களை பார்த்து சிரிக்கிற இதே உலகம்தான் நாளைக்கு உங்க வெற்றிக்காக எழுந்து நின்று கைத்தட்ட போகுது. உங்களை உதாசீனப்படுத்தின அதே கண்கள் உங்க வெற்றியை கண்டு வியக்கணும். நீங்க கடந்து வந்த பாதை மற்றவங்களுக்கு ஒரு பெரிய பாடமா இருக்கணும்.
அந்த நிலையை அடைய நீங்க இப்போ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், துணிஞ்சு நில்லுங்க. சோதனைகள் வரும்போது தலைகுனியாம இன்னும் என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறேன்னு வாழ்க்கையை பார்த்து தைரியமா கேளுங்க. ஒரு விஷயம் நினைவுல வச்சுக்கோங்க, அம்பு வில்லில் இருக்கும் வரதான் அதுக்கு அழுத்தம். அது புறப்பட்டுச்சுன்னா அதுக்கு பெயர் வேகம். வாழ்க்கை நம்மளை ஒரு இருட்டு அறைக்குள்ள தள்ளும்போது நாம முதல்ல தேட வேண்டியது வெளியில இருக்கிற வெளிச்சத்தை இல்ல, நமக்குள்ளேயே புதைஞ்சு கிடக்கிற அந்த அணையாத நெருப்பை தான். உங்க மனசுல இந்த 3 விஷயங்களை மட்டும் ஆழமா பதிய வச்சுக்கோங்க. முதல்ல, நீங்க ஒரு அணையாத நெருப்பு. கடந்த காலத்துல நீங்க பார்த்த வலிகள், அவமானங்கள் எதுவுமே உங்களை அழிச்சிடல. இன்னைக்கும் நீங்க நிமிர்ந்து நிக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாபெரும் சக்தி இருக்குன்னு அர்த்தம். அந்த சக்தியை இப்போ ஒரு பேராயுதமா மாத்துற நேரம் வந்துடுச்சு. இரண்டாவது, பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க ஒரு புள்ளியில வந்து நிக்கிறீங்கல்ல, அது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு பெரிய தொடக்கம். இனிமே இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு ஒரு மனுஷன் முடிவு பண்ணும்போது தான் அவன் உலகத்திலேயே ரொம்ப பலசாலியா மாறுறான். ஏன்னா அவன்கிட்ட இப்போ இழப்பை பத்தின பயம் கிடையாது. மூன்றாவது, காலம் ஒரு சக்கரம். அதாவது வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிறது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் இல்லை, அதுதான் இந்த இயற்கையோட மாறாத விதி. இன்னைக்கு நீங்க கீழே இருக்கலாம், வலியில துடிக்கலாம், ஆனா சக்கரம் சுத்திக்கிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு உச்சியில இருக்கிறவன் நாளைக்கு கீழே வந்தே ஆகணும். அடியில இருக்கிற நீங்க மேல போயே ஆகணும். இதுதான் காலத்தின் கட்டாயம். உங்களுக்கான வெற்றி கோடு இப்போ ரொம்ப பக்கத்துல வந்துடுச்சு. காலம் உங்களை மேல தூக்குற வரைக்கும் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், களத்துல சளைக்காம நின்னு விளையாடணும். நண்பர்களே, நான் இறுதியா ஒன்னு சொல்லிக்கிறேன், எழுந்து வாங்க. உங்க மேல படிஞ்சிருக்கிற தோல்வி அப்படிங்கிற தூசியை தட்டிட்டு வாங்க. காலம் உங்களுக்காக காத்துட்டு இல்ல, உங்களுக்காக ஓடிட்டு இருக்கு. உங்களால முடியும், உங்களால மட்டும்தான் முடியும். முயற்சியை கைவிடாதீங்க. உங்க வெற்றிக்கான உந்துதல்களை நான் கொடுக்கறேன். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.